வணக்கம் பாவி ஓசெல்லாம், எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி வந்து காரக்குழம்பு வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு இருக்குது, பச்சை கருவேப்பிலை இருக்குது, தக்காளி இருக்குது. வத்தல் வந்து மணத்தக்காளி போடுறேன். முருங்கைக்காய் வத்தல் நம்ம மரத்து வத்தல் நான் ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தது வெந்நீரில் அள்ளி போட்டிருக்கேன். ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி கரைச்சி தண்ணியை எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் இருக்குது. தாளிப்புக்கு வந்து கடுகும் வெந்தயமும் சேர்க்குறேன். இறக்க போகும்பொழுது கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். எண்ணெய் விட்டாச்சு. தாளிப்பில் வந்து வெங்காயம் எல்லாமே போட்டாச்சு. மணத்தக்காளியும் போட்டேன். இப்போ மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிடுவோம். புளி தண்ணியும் விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். முருங்கை வத்தலும் போடுறோம். வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.